நான் இப்போது ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறேங்க. ஊரில் நிறைய பேர் என்ன ரொம்ப பெரிய புத்திசாலின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் தெரியுமா? என்னோட டீச்சர்ஸ் தான். பொதுவாகவே நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் கடவுள் மாதிரிங்க. நம்ம கேட்காமையே எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அப்போ நமக்கு தெரியாதுங்க. ஆனால் சம்டைம்ஸ் நமக்கு தேவை இருக்கும். அப்போது நம்மளா போய் கேட்போம். அப்போ ஜீனி மாதிரி கேட்ட வரங்களை எல்லாம் கொடுப்பாங்க பாருங்க. அப்போ தான் அதோட வேல்யூ தெரியும். எப்போ ஒரு மாணவன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறானோ அப்போ தான் அவன் கேள்வி கேட்பான். கேள்வி கேட்குறவன் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பான். வாங்க என் ஸ்டோரிக்குள்ளே போவோம்.
ஸோ போச்சுடா. லா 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 லா.
Day by day, I flock my taco books.
லா லா. ஐயோ, excuse me sir.
Why are you late?
Sir, வர வழியில் ஸ்கூல் ஜோன் கோ ஸ்லோன்னு போட்டுருந்து சார், அதான் ஸ்லோவாக வந்தேன்.
அப்படியா? சரி, இங்கே இருங்க.
Sorry sir.
Don't enter to my class.
Sir. Day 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 day. Sorry ma'am.
இப்படித்தாங்க அடிக்கடி ஏதோ ஒன்று பண்ணி மாட்டிப்பேன். நிறைய பனிஷ்மெண்ட்டும் வாங்குவேன். ஆனால் பனிஷ்மெண்ட்லேயே பிடிக்காத பனிஷ்மெண்ட் ஒன்று இருக்குங்க. அது இந்த பனிஷ்மெண்ட் தான்.
டேய், உனக்கு அறிவே இல்லையாடா?
என்னடா உன் பிரச்சனை?
உன்னால தான்டா 2 பாயிண்ட் போச்சு.
No PT.
இதுதாங்க அந்த பனிஷ்மெண்ட், நோ பிடி. மற்ற பனிஷ்மெண்ட்டை விட இதுதான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு.
சார் இடிச்சிட்டே இருக்கான் சார்.
ஏண்டா அமைதியா இருக்க முடியாதா?
Sorry sir.
இனி உனக்கு பிடியே கிடையாது.
You didn't do your homework, no? Then don't go to PT. Stay back here.
நான் பண்ண பிரச்சனைக்கு மட்டும்தான் இப்படி மாட்டுவேன்னு நினைக்காதீங்க. நான் பிரச்சனையை தடுக்க போனாலும் எனக்கும் என் பிடி பீரியடுக்கும் எப்பவுமே பிரச்சனை தான்.
என்ன என்னடா?
டேய், சண்டை கட்டாதீங்களா? டேய் டேய் டேய்.
Hey, what are you doing, man? Huh? What period is this now?
Sir, sir, PT sir.
PT sir.
Where are the others?
Sir, everybody went to PT sir.
Everybody went? You people are here? Huh? And you are fighting? You should not go to PT.
Sir, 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 sorry, sir, sorry, sir, sir, sorry, sir.
Sorry, sorry,
Or else meet principal.
Sir, please,
No, sir, no, sir, no,
no, no, no, sir.
Wait here. I'll inform PT sir. Or let me call principal sir and come.
Sir, no, sir, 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 no, sir.
Shh. Stand there.
அதுக்காக எல்லா நாளும் ஒரே மாதிரி இருந்துடாதுங்க. எப்போவாவது அத்தி பூத்த மாதிரி 1-2 பிடி எங்களுக்கும் கிடைக்கும்.
டேய், நீ பாஸ்கெட் பாலும் நல்லா தான் விளாட்ற, அப்புறம் ஏன் படிக்க மாட்டீர?
டேய், அது டீச்சர் சரியில்லடா.
டேய்,
அவங்க எதுக்குடா விட்றான்? நீ எனக்கு சொல்லி தருவியாடா?
நீ அவன்கிட்ட போய் சார்கிட்டே கேட்கிறேன்.
சார், சார், நான் எப்படியாவது பாஸ் ஆகணும் சார். நான் என்ன சார் பண்ணட்டும்?
எப்போ நீ இந்த கேள்வி கேட்டையோ அப்போவே நீ சாதிக்க ரெடி ஆயிட்ட. படிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. உனக்கு பிடிச்ச கேம் என்ன?
Basketball sir.
Okay, அந்த பேஸ்கெட் பாலை வச்சு நான் உனக்கு இன்னத்த டாப்பிக்கை சொல்லித்தர போகிறேன். வந்துட்டியா? நான் உனக்கு கிளாஸில் ப்ரொஜெக்டிவ்னு ஒரு டாபிக் எடுக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? உனக்கு பிடிச்ச பேஸ்கெட் பால் கேமை வச்சே சொல்லித்தர போகிறேன். இப்போ இந்த பேஸ்கெட் பாலை வாங்கி நீ ஷூட் பண்ணுற அப்படின்னா இது அப்படி போய் ஒரு ஆர்க் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த பேஸ்கெட்டில் விழுகும்.
எப்படி சார் அதை கேளு. அதாவது நீ விசிறினதுக்கு அப்புறம் இந்த எர்த்தோட கிராவிட்டி அதை இழுக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு அப்புறம் கிராவிட்டி இழுக்கிறதுனால அது இப்படி மறுபடியும் கீழே லோவர் ஆகும். ஓகே
சார், வா சார், சூப்பர் சார்.
பாத்தியா, இப்ப போய் விழுந்துச்சு இல்லையா? எப்படி விழுந்துச்சு? ஒரு
சார், மேல இருந்து போய் கீழே விழுந்துச்சு.
ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு? ஒரு ஆர்க் ஃபார்ம் ஆன மாதிரி இருந்துச்சு. அந்த மோஷன் பேர் தான் என்ன?
Project.
Projectile motion. புரிஞ்சுதா? நம்ம பார்த்த டாபிக்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி நீ இப்போ அதை கரெக்டாக ஷூட் பண்ணிட்டீங்கன்னா ப்ரொஜெக்டைல் மோஷன் நீ புரிஞ்சுக்கிட்டீன்னு அர்த்தம். ஓகே.
இதுக்கப்புறம் தாங்க ஒன்று புரிஞ்சுது. நம்ம படிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டா மட்டும் போதும், நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே நமக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. மெயினாக நம்ம டீச்சர்ஸ். என்றைக்குமே நம்ம டீச்சர்ஸ் நமக்கெல்லாம் கடவுள் தாங்க.